நீ பேண்டா கழுத்துல ஓடி தாண்ட முடியாது.
பிள்ளைய விட்டு பட்டியலாவை தூக்கி மாட்டிக்கணும். நம்ம பேசாம வெளிநாட்டுக்கு போயிருவோம், இவங்க தொல்லையே இருக்காது.
டேய் இங்க வாடா. டேய் அங்க இருந்து என்னை ஏமாத்திருவா சென்றான். வாடா மூஞ்சிரும் மண்டை.
ஒண்ணுமே தெரியாத மாதிரி பண்றத பாரு.
நீ அவனை நோண்டக்கூடாது. என்ன
ஏய் அந்த பக்கம் திரும்பி பாரு.
ஏ
கொலை பண்ணவும் அஞ்ச மாட்டேங்கிறானே.
தூக்கி விடுங்க பாயே. மணியண்டா
ஏய் கொலை பண்ணிட்டு போயிடாதடா,
என்னடா விளையாடுறது? அவன் முடியாதவன்டா. டே
பாவம் கால் அவர் முடியாதவர்.
Okay alright.
உங்களுக்கு தான் முடியல, நீங்க பேசாம போகலாம்ல.
ஆனா சூத்துல வலுவா அடிச்சு பிடிச்சி சமாளிக்கிறேன். ஆனா சிவாஜி கணேசனை கொண்டதே வந்தாண்டா மணி. நல்ல வேலைடா, பாவம்டா. அந்த பயலுகள் என்ன கொண்டாந்து அடிச்சிருக்கும்டா.
ஏய் வாய வச்சுதான் ஊத்தி கொடுக்குறாரு.
விளையாட்டு வினயமாயிரும், செய்யக்கூடாது பாவம். ஆனா காமெடிக்காக தான் தம்பி பண்ணேன். நல்ல கலைஞன். இவங்க அப்பாவும் எல்லாத்துக்கும் தெரியும். மருதங்குடி அழகு கட்டபொம்மன் நாடகத்துல கம்பளம் போட்டு வெளியே வந்தாருன்னா, நான் சின்ன வயசுல இருந்து சிரிச்ச ஒரே காமெடி மகான் பெரியப்பா மருதங்குடி அழகு.
அழகண்ணன் தான் அருமையான காமெடி.
ஏன்னா நான் கள்ளிச்சேரியில இருக்கும்போது பிள்ளத்தில் நாடகம் நடக்குங்க, 4ஆம் பாகம். கரம்பேன், சின்னசாமி, கந்தசாமி, சோதி மாணிக்கம், தானாவதி. அதுல அழகு பெரியப்பாவை பார்த்து பார்த்து தான் அந்த நாடக கலைக்கு வந்தவன் இந்த MKR. எங்க அண்ணே. அந்த விதத்துல எங்க அண்ணே வயசுல கொஞ்சம் மூத்தவரா இருந்தாலும் எங்களோட இணையா சிரிக்க வைக்கிற ஒவ்வொருத்தனும் கடவுளுக்கு சமம். அது எங்க அண்ணே மருதமணி. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தம்பி மணிகண்டனுக்கு ரொம்ப நன்றி. அதே மாதிரி இங்க இருக்க மாயா டான்ஸ் எல்லாரும் பார்த்திருப்பீங்க. பெரிய பெரிய பப்புனுகள் எல்லாம் நடிக்க மாட்டேன்னு எழுதி போட்ட ஒரு மகா டான்ஸ்னா மாயா. இவங்களை பார்த்தவங்களுக்கு தெரியும், இவங்களை மாதிரி அவ்வளவு ஸ்பீடா ஆடவே முடியாது. நாடக உலகத்துல ஆட்டத்தை பொம்பளையில ஆம்பளைக்கு நிகர ஆட முடியும்னு கொண்டு வந்தவங்க மாயா. அதுக்கப்புறம் இங்க வெள்ளச்சாமி அண்ணன். பப்புனுகள் வந்து சிரிக்கத்தான் வைப்போம். ஆனா நாரதருக்கு இணையாக சிரிக்கவும் வைக்க முடியும், புராணங்கள் பேச முடியும் என்று கொண்டு வந்தவர் புதுக்கோட்டை வெள்ளச்சாமி பப்புன். இங்க இருக்க மணிகண்டன் அப்படித்தான், வீரமணிகண்டன் பப்புன். இவங்க வாத்தியார் பெரிய ஒரு நாரதர். ஒடப்பம்பட்டி பெருமாள் ராஜ்னா அவ்வளவு ஒரு ஆடியன்ஸ் கூடும், கூட்டம் கூடுவாங்க. அவருடைய சிசிய பிள்ளைதான் அந்த தம்பி. அதுக்கப்புறம் உள்ள இருக்க விஜயாக்கா டான்ஸ் மிக திறமையானவங்க அவங்க.
அவ்வளவு ஒரு நடனக்கலை சிரிப்பு விஜயா. அதுக்கப்புறம் எத்தனையோ மாணவர்களை இன்னைக்கு உருவாக்கின ஒரு வாத்தியார் பிறந்தது. இவர்கிட்ட படிச்சவங்க தான் அதிகம். எங்க வாத்தியார் பூவரசகுடி மண்ணுக்கு சொந்தக்காரர் RK மூர்த்தி வாத்தியார், கோயில்பட்டி சந்திர அண்ணே, தன்னுடைய பெரிய கலை வாரிசு. கோயில்பட்டிலிருந்து சின்னஞ்சிறு வயதிலிருந்து எத்தனையோ கலைஞர்களை சந்தித்தவர். இன்னைக்கு ஒரு வாத்தியார் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அண்ணே கோயில்பட்டி சந்திர அண்ணே மிருதங்கம். இங்கே ஆல்ரவுண்டா இருக்கக்கூடியவர் மிகப்பெரிய ஒரு ஆல்ரவுண்ட் சக்கரவர்த்தி, மதுரை மண்ணுக்கு சொந்தக்காரர். இவங்க மக வந்து தெரியும் வள்ளி நாயகி மனோரஞ்சனி, அவங்களுடைய அப்பா தான் அவரு. யூடியூப்ல நிறைய பார்த்திருப்போம் மனோரஞ்சனிய. இங்க இருக்கக்கூடிய எங்க அண்ணன் சண்முக அண்ணன், TR Mahalingam, KP Sundaramba, இந்த மாதிரி பெரிய பெரிய கலைஞருக்கெல்லாம் தாளம் போட்ட ஒரு இசை கலைஞர் வாரிசிலிருந்து வந்தவர் அண்ணன் சண்முகன். அதே மாதிரி எங்களுக்கு வாட்ச வேன் டிரைவர், இதுக்கு முன்னாடி லோலர் ஓட்டுனவர்.
நம்மளெல்லாம் உயிரோட கொண்டா சேர்த்திருக்காருல்ல, அவருக்கு பெரிய நன்றி சொல்லணும்.
ஐயா என்ன எந்திரிச்சிட்டீங்க?
காலை வலிக்குதுன்னு எந்திரிக்கிறாரு. இது என்னது?
அந்த பிள்ளைய கொஞ்சம் கட்டி பிடிச்சுக்கிறேன்.
எதுக்கு?
Is permission. அதனால உங்களை பார்த்தவொடனே ரெண்டு பேர்த்துக்கு எரிச்சலா இருக்கும். கொண்டு வந்த வேண்டிய தேவை அண்ணே வயசுல மூத்தவன்.
இதை சொல்லியே சமாளிச்சா எப்படா நாங்க எப்பதான்டா செய்யறது?
தை 3ஆம் தேதி வாங்கலேன்.
எதுக்கு?
மூத்த வேண்டாம் வயசு நானு.
என்ன சொன்னீங்க?
உனக்கு மூத்தவன் வயசுல நானு. என்னமே
செருப்புட்டு அடிச்ச மாதிரி இருந்துச்சு.
அடிச்ச மாதிரி இல்ல,
அடிச்சு விட்டானா?
எத்தனை நம்பர்?
உங்க பேர் என்ன? தவளை குஞ்சு.
தவளை குஞ்சா? நீங்களா ஒரு பேர் என் பேர் தானே
What is your name? நான் ஆண்டு விழாவில பேசிக்கிட்டு இருக்கேன் பள்ளிக்கூடத்துல.
ஸ்ரீதேவி.
ஸ்ரீதேவி, என் பேர் என்ன தெரியுமா?
உங்க பேர் என்ன?
வேகத்தடை.
அரப்பாடி.
அருமையான பேர்.
என் பேரு வைக்கல. வைக்கல.
வைக்கல தீய வை. அதனால உங்க உடம்புல எந்த சீக்கு இல்லைல,
ஆரோக்கியமா இருக்கு.
அப்ப நான் சொல்லலாம்.
நான் டெஸ்ட் பண்ணுங்க.
அது உங்க ஒப்பத்தா சுடுகாட்டுல படுத்து கிடப்பா, இங்கே போய் பண்ண. I love you.
எனக்கு வருது, எனக்கு வருது.
உனக்கு அடுத்த மாதம் தான்
நான் ஒரு வாட்டி I love you.
அடே நான் தாண்டா முதல்ல காதலிக்கிறேன். எப்படி தெரியுமா காதல்?
அப்ப நாங்க எப்ப பண்றது?
நல்ல சார் போச்சு, உப்பு உப்பு கண்ணுல பாழ அந்த கம்மாக்கர ஓரத்தில கண்ணாத்தா.
என்னம்மா பண்ணப்ப?
மரியாதை கொடுத்தாக்க லூசு குண்டாமா?
ஏ டைரக்டர், யோ கரெக்டா பண்ண அந்த புள்ள திட்டுறியா? யோ உன்னே தான் இங்க வாயா.
நான் அந்த புள்ள பாட்டு பண்ண திட்டு சார். ஓடிடு. என் ஜாதகத்துல டூ கொள்ளடா, முத கொள்ள நீ எத்தனை ஓடிடு. இந்த பாட்டு வேணாம், இன்னொரு பாட்டு இதே பாரு. பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி, கொட்டாங்கூச்சிடி நீ கொட்டாங்கூச்சிடி, பல பலன்னு சொல்லிக்கிற பவள கண்ணாடி, பக்குவமா வந்து செல்லு மாமா முன்னாடி, அழகே அழகே உன மனைவியாக்கவா, கனவுல கைய பிடிக்கணும், கண்டதுமே உமா கொடுக்கணும். டேய், என்ன ஏங்கடா மரியாதை கட்டு போகும்டா.
மைக்கில் வால்யூம் வச்சு சார்.
எந்த மைக்கடா உனக்கு மரியாதை வச்சுட்டு வர்ற?
17 வருஷமும் இல்லையே.
150 ரூபாய்க்கு கொடுத்துருக்கேன்டா, இன்னும் ஒரு வாட்டி கூட கட்டி பிடிக்கல. மரியாதை போ. பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி, பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி.
எல்லா பாட்டும் பாடுவீங்களா?
Love song.
அதான் அதான் சார்.
எப்படி எப்படி நீ கமந்தது எப்படி?
தப்பா பாட்டா பாடி ரெண்டு குத்து குத்துங்க சார். என்ன சார்?
குத்தணும்னு ஆசைப்பட்டா பொண்ணை குத்தணும்னு ஆசை இல்லைங்க.
அவனாடா நீ?
அவனா நீனு? ஏ உள்ள கருப்பாயி. யாரு வச்ச பிள்ளையோ இப்படி அனாதையா சாக போகுதே.
ஏ பாசம் வச்சாலே வாழாத்தி நிப்பேன் போல, மோசம் செஞ்சாலே கொல்லாம கொள்வேன் முடியாத மாறு. திருநா திருவே கிருணா கிரு ஒத்திக்கோ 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 ஒத்திக்கோ. ஏ காத்தோரமேயும் குறும்பாடு, அட போட்டாக்கா நமக்கு சாப்பாடு. ஆடுனே ஆடுனா ஆடுனே அண்ணாத்த ஆடுனா ஒத்திக்கோ ஒத்திக்கோ.
இன்னைக்கு உன் நிலைமைய பாத்தியா?
ப்ரோ ப்ரோ, இவன் அவன் ப்ரோ, சவுத் ஆப்பிரிக்கா ஃபேமிலி நினைக்கிறேன் ப்ரோ. குத்தாட்டா குத்தாட்ட சரியா? இப்ப எதுல ஓடுறேன்னு தெரியல. அடி மான ஒன்ன தானே நீ நானே பாடுறேன். அடி மான ஒன்ன தானே நீ நானே பாடுறேன். ஆத்தே ஆத்தே அடி பாடுறேன். மனச மாத்தி போட்ட மல்லாக்க என் செல் நம்பர் பார்த்து.
Oh my God! This my country, the Ram Studio, this world,
Unbelievable. ஆமா, என்ன பண்ணணும்
சார்? 3 நாளைக்கு அந்த பாடி எனக்கு வேணும் ப்ளீஸ் சார்.
ஏன்
அதை வச்சுதான் நான் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், கொண்டு விடாதீங்க.
இருக்கானா போய் சேர்ந்துட்டானா தெரியல மேன்.
ஐயோ, இதுக்கு சேர்த்து 150 ரூபாய்.
ஆலமரம் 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 ஆலமரம்.
தானா உழைத்தலிங்க
தானா உழைத்தலிங்க.
என் மலைக்கு நல்ல
ஏன் மலைக்கு நல்ல
மகாலிங்க மாமதுர
மகாலிங்கம் மாமதுர ஏ சொக்கலிங்க எங்க ஏன் முன்னே வந்து பின்னாடி குத்துறேன். டேய், என்னைய
வாங்குற சம்பளத்துக்கு ஏன்டா ஓடுக்கிட்டுவேன்?
இவனை என்ன ப்ரோ பண்றது?
பின்னாடி நீட்டி என்ன பண்றா இவன்?
அவனை உரிச்சா செவரொட்டியா நான் கொடுங்க. இருமலா இருக்கு. என் மலைக்கு நல்ல
மலைக்கு நல்ல மகாலிங்கம் மாமதுர சொக்கலிங்க சொக்கலிங்க சொக்கலிங்க.
இவன் என்னடா பேச சொல்ல வர்ற பொம்பளை மாதிரியே நடந்துக்கிறாங்க. அதனால
கூத்தாண்டவர்கள் கூட்டியா
நல்ல ஒரு ஜந்து.
இந்த இடத்துல இன்னும் கொஞ்ச நேரம் ஐயா ஜி ஆட்டம் போடவா முடிக்கும்? ஆடவா ஆடவா?
உங்க விருப்பம் தான்.
உணர்ச்சியா பார்க்கலாம்னா
என்ன ஒரு சந்து அலையுது.
பக்கத்துல வந்து நில்லுங்க மச்சான், என்ன வேணும் என்று சொல்லுங்க மச்சான்.
மச்சான் என்ன வேணுங்க சொல்லுங்க மச்சான்.
எழுத்து எடுத்து போட வேண்டாம். டேரக்டர் முகரை பாரு, முகரை.
ப்ரோ அதே இடத்துல நான் அடிக்கணுமா ப்ரோ? அதே இடத்துல நான் அடிக்கணுமா?
இவனை ஏதாவது பண்ணுங்க ப்ரோ.
ஏதாவது இப்ப பண்றேன் ப்ரோ.
காலையில அப்புறம் சம்பளம் மசாலா சாமி அவங்க கூட கொடுக்க மாட்டேன். அப்புறம்
ப்ரோ ப்ரோ எனக்கு ஒரே ஒரு உதவி செய் ப்ரோ. இந்த பாடி எனக்கு கூட கொடு ப்ரோ. ஒரு நிமிஷம் போதும்.
நீங்க அவரை வையாதீங்க, நம்ம 3 பேருக்கு தான் போட்டி. இந்த பிள்ளை யாரும் அடையிறதுன்னு.
ஓஹோ யோ இரு, இங்க வா.
நீங்க என்ன
ரெண்டு பேருக்கான முதல்ல சொன்ன, நீ எப்ப இடையில சேர்ந்த?
நான் தாண்டா ரூபா ஓட்டுவேன்
அப்ப ப்ரொடியூசர் யாரா? போயிருச்சா? எதுல விட்டு எனக்கு தெரியலையே.
உன் வாயில.
வாடி எங்க இருந்த புள்ள நாளா நான் ரங்கவில்லை. அடி வாடி எங்க இருந்த புள்ள ரெண்டு நாளா நான் ரங்கவில்லை. அள்ளி போல தள்ளி நான் வந்த போற வள்ளி உம்மதில சொல்லிட்டு போடி. அள்ளி போல தள்ளி நான் வந்த போற வள்ளி உம்மதில சொல்லிட்டு போடி. வாடி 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 எங்க இருந்த புள்ள ரொம்ப நாளாக உறக்கவில்லை. ப்ரோ ப்ரோ புள்ள இறக்கிட்டேன் ப்ரோ, போயிட்டே ப்ரோ.
வாடி என் கருத்த புள்ள.
நான் தான்டா, அது இல்லடா. இவன் வேற மாலை கொண்டு வந்தே மாதிரி எது பொம்பளை ஆம்பளை தெரிய மாட்டேங்குது. பொண்ணு போயிருச்சு, வேற வழி இல்லை.
என்னடா பண்ற டேய்?
பொண்ணு போனா எனக்கு கவலையே இல்லை. நீ இருக்க வர எனக்கு எந்த வித கவலையும் இல்லை.
கூப்பிட்டியா ப்ரோ?
ஹலோ, பிள்ளை வந்து தூக்கிட்டு வந்துட்டாங்க. அதனால இந்த இடத்துல
சொல்லு ப்ரோ.
நீங்க ரெண்டு மரியாதையா அங்க உட்காருங்களா. உட்காரு.
Okay bro.
வேற கெதம் கேட்கிற மாதிரியே உட்காரு. ஹலோ, அந்த விறக முறிச்சிடாதீங்க. சடங்கு வீட்டுல சமைக்க வேணும். சடங்குடா. நான் எப்படி பண்றேனோ இதெல்லாம் நீங்க நோட் பண்ணி வீட்டு பாடத்துல எழுதணும். மூடிட்டு உட்காருங்கடா. எவனாவது அசஞ்சிங்க வந்தீங்கன்னா புலந்துரை புலந்து. மிஸ்டர் குஞ்சித்த கோழி
குஞ்சித்த கோழினா
வேற தட்டையா முடிக்கிற மாதிரியே வருவேன், இங்கிட்டு வந்துரு. அவங்க என்னுடைய குழந்தைகள்.
பத்தியா தலையை உள்ள விட்டு பாக்குறேன் பாரு.
அரிப்பூச்சி இருக்கிற வரைக்கும் நம்ம
இவங்க என்னடா பிடிச்சிருக்கிறாங்க பேசாம
என்ன விழுந்து விழுந்து சிரிக்குதுங்க.
போய் ஒரு செய்வனை செய் எவனுக்கும். அதனால இவ்வளவு நேரம் உங்களை நாங்க
நீ மட்டும் ஓயாம கட்டு கட்டு புடிச்சுக்கிறாங்க.